மெல்லிய நுண்ணிடை மின் அனையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அனையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரே தொழும் அவர்க்கு பல்லியம் மார்த்து எழவெம் பகடு ஊறும் பதம் தருமே. பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உந்தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய். இனி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன். முதல் தேவரும் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. நகையே இஃது இந்த ஞாலம் எல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவியும் அம்பே மலை மகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புளகம் அரும்பித் ததும்பிய ஆனந்தம் ஆகி அறிவு இழந்து சுரும்பீர் கழித்து மொழுதைடுமாறே முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவர் என்றால் Abhirami சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. உனக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனது என்று அளித்து விட்டேன். அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. கோமளவல்லியை அல்லியந்தாமரை கோயில் வைகும் யாமளவல்லியை ஏதம் இலாளை எழுதறிய சாமளமேனி சகல கலாமயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுபாருக்கும் அதிபரே. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரல் அமரர் தங்கோன் போதிர் பிரமன் புராரி முராரி புதிய முனி காதிப்பொருபடை கந்தன் கணபதி காமல் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவல் தையலையே.
தை வந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்தாரும் கரந்ததெங்கே? மெய் வந்த நெஞ்சில் அல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழ் அறியா மட பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடம்பாட வீடை கோலையல் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்து உதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே. குழையத் தழுவிய கொன்றையந்தார் கமழ் கொங்கை வல்லி கழைய பொருத திருநெடுந்தோளும் கருப்பு வில்லும் விழைய பொருதிரல் வேரியம் பாணமும் வெண்ணகையும் உழைய பொறு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.